Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? இந்த புரட்டாசி மாத பலன், இந்த 12 ராசிக்காரர்கள் எது சம்பந்தமா சிறப்பா இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். பொதுவாகவே இந்த புரட்டாசி மாசங்கிறது பாருங்க, பெருமாளுக்கு உகந்த மாசம் இந்த புரட்டாசி மாசம் சொல்றாங்க. புரட்டாசி மாசம் சனிக்கிழமையில பெருமாளுக்கு ரொம்ப எல்லா கோவில் ஸ்தலத்திலையும் பாருங்க அபிஷேகங்கள் பூஜைகள் எல்லாமே சிறப்பா இருக்கும். இந்த மாசத்துல வரக்கூடிய இந்த விசேஷம் எதுனா இந்த புரட்டாசி மாசம் பெருமாளுக்கு உகந்த மாதம் தான். கால புருஷனுக்கு சூரியன் 6ஆம் இடத்துல கன்னி ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்கள். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் யோகம் இந்த மாசத்துல இருக்குன்னா, சூரியனும் புதனும், புதன் உச்சமாயி சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு இந்த மாசத்துல. இந்த புத ஆதித்ய யோகம் இந்த 12 ராசிக்கு எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறாங்க, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம சுக்கிர பகவானும் ஆட்சி பலத்துல இருக்கிறார். நல்லா பாருங்க, பெருமாளுக்குள்ள கிரகம் புதன் சுக்கிரன், இது ரெண்டுமே எடுத்துக்கலாம். அப்ப இந்த ரெண்டு கிரகமும் ஆட்சி உச்சத்துல இருக்கும் போது இந்த 12 ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமா சிறப்பா இருக்க போகுது, அதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நீங்க ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டா இருக்கும். சில பேர் அம்மன் அருள் டிவி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு. ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், அதான் எங்களுடைய நோக்கம். இந்த அம்மன் அருள் சேனலை பாக்குறீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் மறையணும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. எதுலையுமே மிதுன ராசிக்காரங்க எல்லாத்துலயும் பாருங்க, புத்திசாலியான ராசி எதுனா இந்த மிதுன ராசி சொல்லலாம். அது என்ன புத்திசாலியான ராசி? ஏன்னா இவங்களுடைய ராசியில பாருங்க, புதன் பகவான் வந்து ஆட்சி பலமாகிறார். இப்போ ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி மிதுன ராசி. இந்த ராசியுடைய எண்ணங்கள் எல்லாமே எல்லாம் யோசிச்சு எதுலையுமே செயல்பாட்டுல தான் இறங்குவாங்க மிதுன ராசியை பொறுத்தவரை.
அது மட்டும் இல்லாம நிறைய பேர் மிதுன ராசியில பிறந்துட்டா பாருங்க, இவங்களுக்கு எதுவுமே நீங்க சொல்லி கொடுக்க தேவையில்லை. கரெக்டா ஒரு விஷயத்த ஞாபக சக்தி அதிகமா இருக்கும் மிதுன ராசியை பொறுத்தவரை. இப்ப இவர் இதுதான் சொன்னாருன்னா அதை கரெக்டா மைண்ட்ல வச்சிருப்பாரு. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், நல்லா நிதானிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி மிதுன ராசி சொல்றாங்க. இந்த ராசியோட குணமே இப்படிதான். இப்படிப்பட்ட குணம் இவங்ககிட்ட குணாதிசயம் கண்டிப்பா மிதுன ராசியை பொறுத்தவரை இருக்கும். ஒரு தைரியமான குணமும் இருக்கும், தன்னம்பிக்கையும் விட மாட்டாங்க. விடாம எல்லா விஷயத்திலும் முயற்சி பண்ணி நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்டு சிந்தனை மிதுன ராசிக்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய புரட்டாசி மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுப்பாருன்னு பார்ப்போம். பொதுவாக இந்த புரட்டாசி மாசம் பெருமாளுக்கு உகந்த மாசம். காலபுருஷனுக்கு புதன் உச்சமாகிற இடம். அதாவது புதன் பகவான் முழுக்க முழுக்க 26ஆம் தேதி வரை உச்சமா உட்கார்ந்துருக்காரு. யார் ராசியில? அதாவது புதன் உச்சமா இருக்காரு, உங்க ராசி அதிபதி உச்சமா இருக்காரு. அப்படிப்பட்ட பெருமாளை ரொம்ப வழிபாடு பண்ணக்கூடிய மாதம் எதுனா அந்த புரட்டாசி மாசத்தை சொல்லுவாங்க. இந்த மாசத்துல நல்ல அனுகூலம் கிடைக்கக்கூடிய மாசம் இந்த புரட்டாசி மாசம். இந்த புரட்டாசி மாசத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பார்க்க போறீங்க, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அதை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்போம். இது எல்லாமே ஒரு பொது பலன் தான். ஃபர்ஸ்ட் உங்க விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க? உங்க ராசிலேயே பாருங்க, உங்க ராசிலேயே வந்து செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு உங்களுடைய ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து சுக்கிர பகவான் 5ஆம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது துலா ராசியில. அடுத்து 9ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்ப ராசியில. அடுத்து 10ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மீன ராசியில. 12ஆம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 கிரகம் மட்டும் பயிற்சி ஆகும். சுக்கிர பகவான் வந்து 26ஆம் தேதிக்கு அப்புறம் 6ஆம் பாவத்துக்கு வர்றாரு புரட்டாசி மாசம். இது எல்லாமே தமிழ் தேதி மட்டும் எடுத்துக்கோங்க. 24ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் 5ஆம் பாவத்துக்கு வர்றாரு. மற்றபடி பார்த்தா உங்க ராசி அதிபதி உச்சம். என்னை பொறுத்தவரை மிதுன ராசிக்காரங்க சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப கஷ்டம், ரொம்ப வாழ்க்கையில நொந்து அப்படியே இதாண்டா வாழ்க்கை, என்னடா வாழ்க்கைங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டவங்க யாருன்னா மிதுன ராசிக்காரங்க. ஏன் அப்படின்னா அவர் 3ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துகிட்டாரு புதன். இதுக்கு முன்னாடி அவர் வக்ரமாக இருந்தாரா, எல்லா விஷயம் கொடுத்து கொடுத்துட்டு ஏமாத்தி விட்டார். இப்ப நம்ம முன்னாடி நடந்து போறதுக்கும் பின்னாடி நடந்து போறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல. மிதுன ராசிக்காரங்க ரிவர்ஸ்ல போயிட்டாங்க, எல்லாமே ரிவர்ஸ் பலன். அப்ப டாக்குமெண்ட் பிரச்சனை, அரசாங்கத்துல பிரச்சனை, வேலையில பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு குடும்பத்துல நிம்மதி இல்லாத ஒரு சுகம் இல்லாத தன்மைகள், ஏதாச்சும் திடீர் திடீர்னு ஒரு குழப்பங்கள், மன ரீதியா குழப்பங்கள், இதை செய்யலாமா செய்ய வேணாமா ஒரு குழப்பங்கள், இது எல்லாமே மிதுன ராசிக்காரங்க அந்த ஒரு மாசத்துல செம்ம கஷ்டம், எல்லாமே ஒரு தடையில கொடுத்துட்டார். எதிர்பார்த்த அளவுக்கு இது சிறப்பான ஒரு பலன் தான் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் வக்ரமா இருந்தார். அப்ப நிறைய தடைகளை சந்திச்சிட்டீங்க, குடும்ப ரீதியாக, வருமான ரீதியாக, வேலை ரீதியாக, உத்தியோக ரீதியாக. வேலையே நிறைய பேருக்கு திடீர்னு டிஸ்மிஸ் ஆகுறது, வேலையில பிரச்சனை ஆகுறது, வெளிநாட்டை வேலை பார்க்கணும், வெளியூர் வேலை பார்க்கணும், வேலை உத்தியோக கலகங்கள், வேலை பார்க்குற அதிகாரிகிட்ட பிரச்சனைகள், தலைமை அதிகாரிகிட்ட பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய நிகழ்வுகளை சந்திச்சவங்க யாருன்னா மிதுன ராசிக்காரங்க. ஏதோ நம்ம இருக்கிறோம், ஏதோ லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. எல்லா எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே ஃபெயில்டு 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 ஃபெயில்டு. இப்ப சில பேருக்கு ஜாதகமே தசாபதி சரியில்லாம் நிறைய பேருக்கு மருத்துவ செலவே திடீர் கண்டங்கள், திடீர் பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த சந்திச்சிருப்பாங்க. படிப்பு கல்வியில, தொழில்ல, உத்தியோகத்துல எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை சந்திச்சிட்டாங்க. இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் என்னை பொறுத்தவரை இது பெருமாளுக்கு உகந்த மாதனால உங்களுக்கு எல்லாமே செல்வமா வரும். மனசுல உள்ள கவலையை மட்டும் விடுங்க நீங்க. இது இனிமேல் நம்ம இனிமே போறக்கூடிய ஒவ்வொரு பாதையும் வெற்றி பாதையா எடுத்து வைங்க. என்னை பொறுத்தவரை நான் அப்படிதான் சொல்லுவேன். கீழே விழுந்துட்டோம், விழுந்து எந்திரிச்சு நிக்கணும், மறுபடியும் நடந்து போகணும். அடுத்த கட்டம் என்னன்னு பார்க்கணும். அந்த கலியுகத்துல ஒரு வாட்டி தான் பிறக்க போறோம். எதிர்த்து நின்று எல்லாத்தையும் ஜெயிக்கணும். என்னைய பொறுத்தவரை நவக்கிரக கோள்கள் ஏத்தாப்புல நம்ம மாறிக்க வேண்டியதான். அதனால நம்ம முன்னோர்கள், முனிவர், சித்தர்கள், மகான்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்தாங்க. இந்த கிரகத்தோட பாதிப்புலாம் இந்த கிரகத்தை வழிபாடு பண்ணுங்க, எல்லாமே அனுகூலமா இருக்குன்னு சொன்னாங்க. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், பொது பலன் பொது பலன் சொல்லுவேன். இப்ப மிதுன ராசியை பொறுத்தவரையும் பாருங்க, நல்ல ஒரு நிறைய ஒரு மாற்றம் வருது. என்னை பொறுத்தவரையும் நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, கலகம், வழக்கு, வம்பு வழக்குன்னா அது கண்டிப்பா சரியாகும். இப்ப நிரந்தரமா வேலை கிடைக்கும். ஏன் வேலை கிடைக்கும்? உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும். என்ன காரணம், என்ன ரீசன், ஏன் தைரியம் வருதுன்னு நான் சொல்றேன் உங்களை. உங்க ராசியில செவ்வாய் வந்துட்டாருங்க, வீரத்துக்குள்ள அதிபதி வந்திருக்காரு. கோழையா இருந்தாலும் இப்ப வீரனா மாறக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அப்ப தைரியத்தை விடலாமா மிதுன ராசிக்காரங்க? எல்லாமே போச்சுன்னு சொல்லி மன உருகி நிற்க கூடாது, எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் கெப்பாசிட்டி வருது மிதுன ராசி. அப்ப எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே இந்த செவ்வாய் வரதுனால வீர தைரியம் உங்களுக்குள்ள வரும். அப்ப இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனத்தை மாத்துறது, இடத்த வாங்குறது, பூமி மாத்துறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே மிதுன ராசிக்காரங்க பண்ணலாம். சூப்பரா இருக்கும். நான் சொந்தமா வீடு வாங்குறேன், இடம் வாங்குறேன், வீடு கட்டுறேன், வண்டி வாங்குறேன், வாகனம் வாங்குறேன், இடத்த மாத்த போறேன், தொழில் மாத்த போறேன், கண்டிப்பா பண்ணுங்க. நிறைய பேருக்கு நிரந்தரமான வேலை கிடைக்கும். வெளிநாட்டுல வெளியூர்ல உள்ளவங்க வேலை உத்தியோகம் கண்டிப்பா 100க்கு 100% அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலையை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், அரசாங்க வேலை, அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறேன் மாணவ மாணவிகள் கண்டிப்பா எழுதுங்க. 100க்கு 100% கண்டிப்பா உங்களுக்கு அனுகூலமா வரும்.
கோர்ட்டு கேஸ் எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டுமே, ஒரு வழக்கு ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க. எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் இந்த புரட்டாசி மாசம் கண்டிப்பா வரும். கண்டிப்பா வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் வருது. இப்ப இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. காதல் திருமணம் சார்ந்த விஷயம், திருமணத்தில் உள்ள கலகங்கள், தடைகள், தாமதங்கள் இது எல்லாமே சரியாகக்கூடிய நேரம் வருது. ராசி அதிபதி பாத்தீங்கன்னா மேக்சிமம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாரு. வருமானத்தை பெருக்கி பெருக்கி கொடுக்குறாரு. வருமானம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு பலனை கொடுக்குறாரு. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை நேரம் வருது. அதே மாதிரி தந்தையுடைய சொத்துக்கள், தாயுடைய சொத்துக்கள், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரம் இந்த புரட்டாசி மாசம் சூப்பரா இருக்கு என்னை பொறுத்தவரை. அரசியல் ஃபீல்ட்லாம் பாருங்க, அரசியல்லாம் சூப்பரா இருக்கும். அரசியல்லாம் இப்போ ஒரு உயர்ந்த ஒரு பதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் மிதுன ராசிக்கு வருது. அரசியல்வாதி தான் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி போறாங்க. இப்ப அறிவு உங்களுக்கு அதிகமா கூடும், லாபம் பயங்கரமா இருக்கும். இப்ப ஏதாச்சும் நகையோ பணமோ பொண்ணோ பொருளோ ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க வாங்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். இப்ப இந்த மாசம் இனிமே எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புமே சூப்பரா இருக்கு. என்னை பொறுத்தவரையும் வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்க, வேற கண்ட்ரிக்கு நான் வேற கண்ட்ரியே மாத்தணும், வேலை மாற போறேன், இந்த பிளான் இருக்கு அப்படின்னா இப்ப கண்டிப்பா மாறுவீங்க. இது எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பெருங்கொண்ட பணம், லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே கிடைக்கும். லாட்ரி யோகத்துக்கு இப்ப இருக்கிறீங்க, வெளிநாட்டுல உள்ளவங்க லாட்ரி யோகத்தை முயற்சி பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப கரெக்டா மூவ் பண்ணினா கண்டிப்பா ஜெயிக்கலாம். ஏன் ஜெயிக்கலாங்கிற வார்த்தையை நான் சொல்றேன், என்ன காரணம்? நல்லா பாருங்க. 11ஆம் வீட்டு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான் உங்க ராசியில இருக்கிறார். அப்ப பெருங்கொண்ட பணத்தை உங்களுக்கு கொண்டாந்து கொடுக்குறார். அப்ப வெளிநாடு வெளியூர்ல பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் இது எல்லாமே சாதகமா வரது வாய்ப்பு இருக்கு. மெயினா மருத்துவத்துறை சூப்பரா இருக்கும். அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு சூப்பரா இருக்கும், பட்டை கிளப்புவாங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு ஐடிஐ ஃபீல்டுல நிறைய பேர் மிதுன ராசியில இருக்கணும். ஐடிஐ ஃபீல்டு கண்டிப்பா இருப்பாங்க. மருத்துவத்துறை நல்லா இருப்பாங்க. கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில இருப்பாங்க. இதெல்லாம் நிறைய இருக்கு. இரும்பு சம்மந்தப்பட்ட துறை, நெருப்பு சம்மந்தப்பட்ட துறை, உணவு சம்மந்தப்பட்ட துறை, இது எல்லாமே சூப்பரா மிதுன ராசிக்கு அழகா இருக்குது. உங்க விதி ஜாதகத்துல மட்டும் லக்னாதிபதி நல்லா இருக்காரா, அடுத்து திசாபதி நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பலன் சூப்பரான ஒரு பலன் இந்த மாசத்துல பார்க்கலாம் நீங்க. அப்ப இந்த மாசம் எல்லாமே ஒரு பொன்னான ஒரு பலனா வருது. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம், அதாவது மிருகசீரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமானவங்க. எது வந்தாலும் சரி தைரியத்தை விட மாட்டாங்க. நம்ம தைரியமா நின்னு போராடி நம்ம வெல்லணும் அப்படிங்கிற சிந்தனை இருக்கும். மிருகசீரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க இனிமே உங்களுக்கு எல்லாமே லைஃப் எல்லாமே வெற்றியா வரும் பாருங்க. ஏன்னா உங்க ராசியிலே செவ்வாய் உட்காந்துருக்காரு. அப்ப சுபகாரியம் சுப செலவு குடும்பத்தை நடக்க போகுது. ஏதோ ஒரு சுபகாரியம் பண்ண போறீங்க, அது மட்டும் கன்ஃபார்மா. ஒரு பணத்துல வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், கட்டிடத்துறை, எலக்ட்ரிக்கல் துறை, எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே பாருங்க. போலீஸ், காக்கி யூனிஃபார்ம் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே மிருகசீரத்துல பிறந்தவங்க நல்லா சூப்பரா இருக்கு. ஏன்னா தைரியத்தை விடாத நபர்கள் மிருகசீரத்துல பிறந்தவங்க தான். இனிமே எல்லாமே லைஃப் சூப்பரா இருக்கு. அடுத்து திருவாதிரையில பிறந்தவங்க பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. இவங்களுடைய கற்பனை எல்லாமே பயங்கரமா இருக்கும். லைஃப்ல இப்படிதான் சாதிக்கணும், இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறத கரெக்டா கோடு போட்டு வாழக்கூடிய நபர்கள் திருவாதிரையில பிறந்தவங்க தான்.
இவங்களுடைய அறிவு பயங்கரமா இருக்கும். இவங்களுடைய மூளைக்கேற்ற அறிவுகள், சிந்தனை பயங்கரமா சிந்திப்பாங்க. இவங்க லைஃப்ல பாருங்க, இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே பயங்கரமான ஒரு வெற்றி பாதையா வருது. வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றியை பாக்குறீங்க. ஏன்னா அவர் உத்திரட்டாதில போறாரு. சனி பகவான் 9ஆம் வீட்டு சார். அதுல சுபகாரியம், சுப செலவு, இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. திருவாதிரை பிறந்தவங்க நல்ல டைம் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. Chemical field, ITI field, share marketing, இது எல்லாமே சூப்பரா இருக்கு. இனிமே நீங்க எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. அதாவது திருவாதிரையில பிறந்தவங்க. அடுத்து புனர்பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, அமைதியானவங்க, அனுசரிச்சு போறவங்க, விட்டு கொடுத்து போறவங்க, ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டர் யாருன்னா இவங்க தான், புனர்பூசணத்துக்காரங்க. இனிமே உங்களுக்கு நல்ல ஒரு டைம் இருக்கு. ஏன்னா புனர்பூசணத்துல பிறந்தவங்களுக்கு அந்த நட்சத்திரம் மிருகசீரத்துல போறாரு குரு, செவ்வாய் உங்க ராசியில இருக்காரு. அப்ப இடமாற்றம், வெளியூர், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகங்கள், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழிலாளர் ஒரு மாற்றங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம். இப்ப ஏதாச்சும் ஒரு விஷயத்த போய் லோன் கேட்கணும், லோன் உடனே சாங்ஷன் ஆகும். இப்ப கடன் உதவி உடனே கிடைக்கும். வேலை உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை வரக்கூடிய நேரம் தான் இந்த புரட்டாசி மாசம். அதாவது இந்த புனர்பூசணத்தில் பிறந்தவங்க நல்ல ஒரு பொன்னான நேரமா வருது. வரக்கூடிய புரட்டாசி மாத பலன் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள மாதமாக அமைகிறது.